ஆலங்குளம் செயின்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி 31வது ஆண்டு விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் செயின்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியின் 31வது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளி முதல்வர் மற்றும் செயலாளர் அருட்சகோதரி செல்வராணி தலைமை தாங்கினார். பள்ளி அலுவலகம் நிர்வாகம் அருட்சகோதரி ஜெயராணி முன்னிலை வகித்தார். பள்ளி முன்னாள் மாணவி ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அரசு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி சிறப்புரையாற்றினார். நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி துணை முதல்வர் சுரேஷ் சாலமோன், ஆலங்குளம் காவல் நிலையம் ஆய்வாளர் ராபர்ட், பள்ளி முன்னாள் மாணவி ராஜபாளையம் அரசு பொது மருத்துவமனை உதவி அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரின்சஸ் ஜெனிஃபர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கல்வி விளையாட்டில் சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி பேசினர். அருட்சகோதரி ஜெபமலர் நன்றி கூறினார். இதைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர் மற்றும் செயலாளர் அருட்சகோதரி செல்வராணி தலைமையில் ஆசிரியர்கள், ஆசிரியைகள், பெற்றோர் ஆசிரியர் கழகம் உறுப்பினர்கள், அலுவலர்கள், மாணவர்கள்
Triveni Vedana got Anisha got third rank. Clap your hands.